இவனுக்கு மொவ தானே இப்ப 12ஆப்புல நல்ல மார்க் எடுத்திருக்கதா சொன்னாவ. இவன் அவன் பாட்டுக்கு அங்க போயிட்டு இருக்கான். தெரியாதோ? ஊர் முழுக்க அந்த பிள்ளை தான் 12ஆப்புல நல்ல மார்க் எடுத்திருக்குன்னு பேசிட்டு இருக்காவ. அப்பங்காரன் இப்படி போறான். ஏ பாண்டி, பாண்டி!
யாரோ கூப்பிட்டுட்டே வரவ.
எடே, நான் தான் அப்படியே கூப்பிட்டுட்டு வரேன்.
என்னன்னே சொல்லுங்க.
எடே, என்னடே உன் பாட்டுக்கு இப்படி நடந்து போற?
ஏன், நடந்து போறது இப்ப தப்பா? உங்க நிலத்துல எதுவும் நடந்து போயிட்டனோ?
அத சொல்லல, உன் மொவ இப்ப 12ஆப்பு தானே படிக்கா?
ஆமா, அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கேன். எதுக்கு கேக்குறீங்க?
எடே, இன்னைக்கு மார்க் வந்திருக்கும்ல, உன் மொவ தான் நம்ம மாவட்டத்திலேயே முதல்ல வந்திருக்காளாம். எதுவும் தெரியுமா?
என்னன்னே சொல்லுதிய? என் மொவ ஃபர்ஸ்ட் மார்க்கா வந்திருக்கா?
ஏன் ஆமா, ஊர் முழுக்க அந்த பேச்சா தானே இருக்குது. அதுல உன்கிட்ட கேக்கேன். ஒண்ணும் தெரியாம உன் பாட்டுக்கு நடந்து போறா. உன் பிள்ளை உன் பொண்டாட்டி எல்லாம் ஒண்ணும் சொல்லலையே உன்கிட்ட?
இல்லையே, நான் காலையிலேயே தோட்டத்துக்கு போய் காயெல்லாம் இப்ப பறிச்சு கொண்டு சந்தையில கொடுத்துட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கேன். போய் கஞ்சி இனி குடிக்கணும், ஏன்னா போய் சாப்பிடணும்னு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். போனாதானே எனக்கு விஷயம் தெரியும்.
ஆமா, வீட்டுக்கு போக வேண்டாம், இந்த போனாவது ஏதாவது கையில வச்சிருக்கிறியா இல்லையா?
வச்சிருக்கேன், தோட்டத்துல கிடக்குவது. அதை போட்டு பிதுக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம யாரும் கிடையாது. யாராவது போன் அடிச்சா எடுத்து பேசுவேன். ரொம்பலாம் அதுல போட்டு இது பண்ணிட்டு இருக்க மாட்டேன் பாத்துடுங்க.
அப்ப போன் அடிச்சாலும் உனக்கு தெரிஞ்சிருக்காது.
இவனுக்கு எங்க குடும்ப அக்கறை உண்டு?
இது யாரு?
நான் தான்.
வள்ளியக்கா?
பிள்ளை பொண்டாட்டின்னு ஏதாவது அக்கறை இருந்தாதானே இதெல்லாம் தோணும். அவன் பாட்டுக்கு போவானா, அவ்வளவு காயை விக்கணும், வரக்கூடிய ரூபாயில குடிச்சிட்டு அந்தல மல்லாந்து எங்கேயோ கிடக்கணும் ரோட்ல. மாரி தள்ளி வரும்போது எந்திரிச்சு நடந்து போவானு வீட்டுக்கு. வீட்டுல உள்ள என்னைக்காவது பிள்ளைய பத்தி கேள்விப்பட்டிருக்கானா இவன்?
என்னக்கா சொல்லுதியா, உண்மைக்கா?
ஆமாம்மா, ஒரு நாள் பிள்ளைன்னு பாசம் இருக்காது, பொண்டாட்டி மேலயும் பாசம் கிடையாது. வீட்டு செலவுக்கு ஒரு ரூபா கொடுக்க மாட்டான்.
இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும்? இந்த லட்சுமி எல்லாத்தையும் சொல்லிட்டாளே.
லட்சுமி தான் பாவம். அந்த இடத்துல வீட வச்சு ஒத்தையில கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையும் இவ்வளவு நாள் பார்த்து வளர்த்து விட்டுட்டா.
ஏ பாண்டி.
ஆ, என்ன?
இப்படி இருக்காதடே, கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்க. இனி அவ்வளவுதான், பிள்ளை இனி ஒரு 4 வருஷம் படிப்பாளா, அதுக்கு பிறகு கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுக்க வேண்டிய இருக்கும். ரூபா கையில இருக்குப்பா, ஏதாவது சேர்த்து வைக்க பாரு. குடிச்சு குடிச்சு அழிஞ்சிடாத. நீயும் கெட்டு போய் குடும்பத்தை நடுத்தெருவுல விட்டுட்டு போயிடாத.
ஆ, சரிண்ணே.
இவன் எங்க திருந்த போறான்? அந்த லட்சுமி எத்தனை நாள் அழுதுருப்பா? ஒரு நாளாவது சொல்லு பேச்சு கேட்டிருக்கானா? சும்மா பமாத்து வைக்கிறது. நீ சொல்லி ஒரு காசுக்கும் பிரயோஜனம் இல்ல. நீ போ போ.
ஆ, சரிக்கா. உன் வாழ்க்கை பாத்துக்க, குடிச்சு குடிச்சு சீரழிஞ்சு போயிடாத.
செத்தா கூட ஒரு ஆளு கூட வந்து கண்ணீர் வடிக்க வராது பாத்துக்க. இவன் குடிச்சு குடிச்சு தானே அழுதா, அழுகிட்டு இருந்தா எல்லாரும் சொல்லுவாங்க.
எக்க, போதும், நான் வீட்டுக்கு போறேன்.
போ போ. என்ன மனுஷன்.
ஏ சுந்தர், ஒரு நாலு உண்ணியப்பத்தை மடக்கி வை வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு.
ஆ, சரிண்ணே, சரிண்ணே. டீ குடிச்சிட்டு வாங்க, நான் மடக்கி வைக்கேன்.
ஆட்டுடே.
என்ன பாண்டி வாரான். என்ன?
ஆ, சொல்லு பாண்டி, டீ போடட்டா? இன்னைக்கு டீ எல்லாம் வேண்டாமே. ஒரு அஞ்சு லட்டு அஞ்சு ஜாங்கிரியும் மடக்குங்க. என்னடா இன்னைக்கு புதுசா இருக்குது, ஒரு நாள் டீ குடிக்காம போக மாட்டிய? டீ வேண்டாங்க.
அதான் பாண்டியனுக்கு மொவ தானே 12ஆப்புல மாவட்ட அளவுல முதல்ல வந்திருக்காளாம், அதுக்காண்டியே தான் இருக்கும்.
ஆமா ஆமா, என்ன பாண்டி சொல்லியா? ஆமா, நீ நம்ம பூமாரி தான். அப்படியா? எனக்கு விஷயம் இதுவரை வரலையே. பாருங்க, அந்த ஆளு சொல்லுது. எனக்கு இந்த ஆளு யாருன்னே தெரியாது. இவன தெரியாதா? சுரேந்திரு, ராணி இருக்கால்ல, அவளுக்கு வீட்டுக்கு பின்னாடி வீட்டுல இருக்கான். அப்படியா? நான் ரொம்ப பார்த்தது இல்ல பத்துடுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியாமையா இருந்து. என்கிட்ட யாருமே சொல்லலையேடே. பிள்ளை நல்லா படிச்சிருக்கால, ரொம்ப சந்தோஷம். இரு, லட்டும் ஜாங்கிரியும் மடக்கி எடுத்துட்டு வரேன். ஆ சரி, நீ கொண்டாங்க. பிள்ளை மார்க் எடுத்த உடனே உசுறு குசுரா இருக்க டீயே விட்டுட்டு போறானே, பரவாயில்லையே.
ஏய், இப்ப என்ன பெரிய கேக்கு? ஆமா, ரொம்ப பெருசா இருக்குதே. எத்தனை கிலோ டி?
ஏக்கா, 2.5 கிலோ.
ரூபாய் எவ்வளவு வந்துச்சு?
2000 ரூபா தந்துருங்க.
ஏ சின்ன பொண்ணு, சும்மா இரு. நானா கேக் வாங்க சொன்னேன், நான் எதுக்கு தரணும்?
ராணிக்கா, சும்மா விளையாடிங்க, நீங்க உடனே கோவப்படாதீங்க. நம்மளுக்கு இந்த கேக்கே அந்த சும்மா தந்தவ.
அப்படியா? யாரும்மா, எந்த பேக்கரி?
ஏக்கா, மலர் பேக்கரி.
அந்த செந்தில தானே?
ஆமா ஆமா.
அவங்க நல்ல கேரக்டர்.
உனக்கு எப்படி மக்கா தெரியும்?
ஏதே, மிச்சர் சிப்ஸ் ஏதாவது வாங்க போவோம்ல, அப்ப கூட கொஞ்சம் போட்டு தருவோம் தெரியுமா?
அப்படியா? நான் அது ரொம்ப போனதே இல்ல பத்துக்கு அந்த பேக்கரிக்கு. இன்னொரு பேக்கரிக்கு போலான்னு தான் போனோம், அது பூட்டி இருந்தனால மலருக்கு போனோம்.
பூமாரி. ஆ, என்னம்மா? அப்பாக்கு போன் அடிச்சியம்மா?
பூமாரிய பாத்தியா, புருஷன் மேல என்ன பாசம் பாரு. வெளியே அந்த மனுஷனை பிடிக்காதுன்னு எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது. அப்பாக்கு போன் அடிச்சியான்னு கேட்காத பாத்தியா?
என்ன இருந்தாலும் அப்பா லட்டே, அப்படி பிடிக்காம இருக்காதுல்ல எங்க அம்மைக்கு. அதானே, நீ என்னதான் உன் புருஷனை யாருனாலும் தேடாம இருப்பியா?
சரிக்கா, தேடுங்க. உங்க பாச பிணைப்புல நான் வரவே இல்ல. ஆனா ஐஸ் கேக்கு கொஞ்சம் பார்த்து எடுத்து பண்ணுங்க, உருகி போயிரும்.
ஐயா, பிரிட்ஜ் வேற இல்லையேடி, பிரிட்ஜுக்குள்ள தூக்கி வைக்கணும்னா? எக்க, அது பிரிட்ஜ் இல்ல, ஃப்ரிட்ஜ். ஏதோ ஒண்ணுமா, என் வாயில ஒண்ணு நுழையாது. சொல்லி ஏதோ சொல்லியாச்சு, உங்களுக்கு புரிஞ்சுச்சுல, அது போதும். ஏடி, நீ போன் பண்ணியா? பண்ணுனே, அப்பா எடுக்கவே இல்ல. அப்படியா? எங்க குடிச்சு என்ன நீ விழுந்து கிடக்காரோ தெரியலையே.
ஏக்க, காலையில யாராவது குடிப்பாவளா? இப்படி பேசாதுங்க.
ஆமா, தங்கப்பாண்டி பாவம். இவ தான் இப்படி சொல்லிட்டாளே இவ. உங்களுக்கு எல்லாம் தெரியுமாங்க? நான் படிய பாடி எனக்கு தான் தெரியும். எத்தனை நாள் பகல்ல குடிச்சிட்டு வீட்ல வந்து படுத்து கிடப்பாரு தெரியுமா? ஒரு மாடுகளுக்கு தண்ணி காணிங்க, வைக்கோல் வைங்கன்னு சொன்னா கூட செய்ய மாட்டாரு. அப்படியே போதையில கிடக்குது. சரி சரி லட்சுமியா, கோவப்படாத. மாறி என்னக்கா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பகல்ல குடிக்க மாட்டாருன்னு உங்க இஷ்டத்துக்கு சொல்லுவியே. சும்மா சொன்னம்மா, எங்களுக்கு தெரியதான் செய்யும் போவா. இங்க இருங்க ஒரு ஆள. ஏடி, நீ எங்க இருந்து வரா?
ஆளு வீட்டுக்குள்ள இருந்து வருது.
ஆமா, எங்க போயிருந்தீங்க? வரவா சொல்லோடி வரேன் மக்கா. இவ்ளோ கேக் வாங்க போனாலும் வருவாள்வேன்னு இந்த ஆலமரத்துக்கிட்டே உட்கார்ந்துக்கிட்டேன். வருவாள்வ வருவாள்வேன்னு பாக்கி ஒருத்தியிலையும் காணல. கொஞ்சம்னா என்னைய விட்டுட்டு அவள கேக் வெட்டி தின்றுப்பாள்வ போல இருக்குது.
அதான் மோப்பம் பிடிச்சு வந்துட்டீல்ல, நில்லுங்க.
என்னடி பேசியா? மோப்பம் பிடிச்சு வரதுக்கு நான் என்ன நாயா?
அப்படி பேசாதீங்க. மாரி எப்படி சொல்ல பாரு மக்களே, இங்க இருக்கறதுல நீ மட்டும் தான் கொஞ்சம் பரவாயில்ல. அப்ப நாங்கெல்லாம் ஒருத்தவிலுக்கு கூட நல்ல குணம் இல்லடி.
உங்கள்ட்ட இப்ப யாரும் கணக்கெடுக்க சொல்லலக்கா.
ஆமா, எங்களுக்கு நல்ல குணம் இருக்கா இல்லையான்னு நீ தீர்மானிக்காத வசந்தி. எதனால இப்படி சொல்லுதியே? மாரி என்ன, நம்ம தோழி ஒருத்தி இல்லையே, கேக் வெட்டுவோமேன்னு கொஞ்சமாவது யாருக்காவது மனச உறுத்துச்சா? நான் இப்ப வரலன்னா உங்க பாட்டு கேக் வெட்ட ஆரம்பிச்சிருப்பிய. அப்படி இல்லக்கா, நான் இப்ப எப்படி வெட்ட போறது இல்ல, எங்க அப்பா வரணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு நிக்கேன். பூமாரி, அந்த ஆள்ட வரல, நீ வெட்டு. என்னம்மா சொல்றிய? இன்னும் ஒருக்கா போன் அடிச்சு பாக்கட்டா? இந்த பொட்ட பிள்ளையில அப்பா மேல என்ன பிரியமா இருக்குது. அந்த அண்ணன் இவன் மேல பாசமா இல்லனாலும் இவளுக்கு என்ன பாசம் இருக்குது? மாரி, எங்களுக்குலாம் அப்பானா உசுர்தான்.
மக்களே.
எப்ப? என்ன இந்த நேரம் வந்தாரு? இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சுல வருவாரு.
வாழ்த்துக்கள் மக்களே. நான் உனக்கு பிடிச்ச லட்டும் ஜாங்கிரி இதுல இருக்குன்னா.
எப்ப?
என்ன மக்கா, எனக்கு தெரியும், நீ தானே 12ஆப்ல நிறைய மார்க் எடுத்திருக்கிறியா, மாவட்டத்திலேயே முதல்ல வந்திருக்கிறியா.
இவருக்கு யார் சொன்னது? சின்ன பொண்ணு, நீ எதுவும் சொன்னியோ?
நான் எங்கக்கா சொன்னேன்? நான் அந்த அண்ணனை பார்க்கவே இல்லையே.
மாரி யார் சொல்லியிருப்பா? ஏங்க?
ஆ லட்சுமி.
யார் உங்ககிட்ட சொன்னது?
யார் சொல்லணும், ஊர்ல எல்லாரும் சொல்லிட்டு இருக்காவ்ல, நடந்து வர வழியெல்லாம் எல்லாரும் சொல்லியாவ. பெத்த அப்பனுக்கு தான் ஒண்ணும் தெரியல. இப்படி ஒரு அப்பனை நான் இருக்கேன்னு என்னைய நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா.
எப்ப?
மக்களே, அப்பா மன்னிச்சிரு, இனி குடிக்க கூடாதுன்னு அப்பா முடிவு எடுத்திருக்கேன்.
நம்ப முடியலையே, என்ன திடீர்னு இப்படி பேசியாரு? ஒருவேளை இப்பவும் குடிச்சிட்டு எதுவும் வந்திருக்காரோ? யோ.
என்ன லட்சுமி, லட்சுமி, என்ன மன்னிச்சிரு லட்சுமி. நான் இப்படி குடும்பத்துக்கு ஆகாதவனா இருக்கேன்னு எனக்கே ஒரு புரிதல் இல்லாம போயிட்டு. எல்லாத்தையும் லட்சுமி பாத்துக்கிட்டு வா, நம்ம நம்ம போட்டுக்கு இருப்போம்னு சொல்லிதான் லட்சுமி இத்தனை நாள் இப்படி அலைஞ்சேன்.
இவனை நம்ப முடியாத. ஆமா, ஊது.
ஏக்கா, எதுக்குக்கா?
எதுக்கு? குடிச்சிருக்காவளான்னு பாக்கிறதுக்கு தான்.
ஏக்கா, இந்த அண்ணன் எப்படி மனசு மாறி வந்து பேசியாவ நீங்க இப்படி சொல்லுதிய?
சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாது, நிறைய நேரம் கேட்டாச்சு இந்த டைலாக்லாம்.
லட்சுமி, இப்ப உண்மைக்கு மனசெல்லாம் மாறிதான் வந்திருக்கேன் லட்சுமி, என்ன நம்பு.
சரி, இவ்வளவு இதா சொல்லுதீல்ல, கொஞ்சம் ஊதுங்க.
சரி, ஊதே.
வாடை ஒண்ணு வந்த மாதிரி இல்லையே, ஒருவேளை சொன்னது உண்மையாதான் இருக்குமோ? என்னக்கா, ஏதாவது கண்டுபிடிச்சீங்களா? இல்ல, குடிக்கலமா. எங்க உங்களுக்கு யார் இப்படி மாத்துனது? ஏ லட்சுமி, இப்படியா கேள்வி கேட்பாவ? சரி, நல்லா திருந்தி வந்தா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. இல்லக்கா, இதெல்லாம் வரலாற்றிலேயே இடம்பெறாத ஒரு நிகழ்வுல. அதான் எனக்கே வித்தியாசமா தெரியுதுக்கா.
உண்மைக்குதான் லட்சுமியா, நம்ம பிள்ளை நமக்கு இவ்வளவு மதிப்பை தேடி தந்திருக்கு, நம்ம இப்படி அலையலாமா? பெத்த பிள்ளை எடுத்த மார்க்கு கூட எனக்கு தெரியல, என்னது படிக்கா ஒண்ணும் தெரியல. மத்த ஆள்கள் என்கிட்ட வந்து கேக்குது. இப்படி ஒரு ஆளா நான் இருக்கேன்னு என்னைய நினைச்சு வருத்தமா இருக்கு லட்சுமியோ. அதான் நான் மனசு மாறினேன்.
எம்மா. என்னமாக்கா? அப்பா தான் இவ்வளவு சொல்லியாவல்லாமா, கேளுங்க. சரிம்மா, நீ வருத்தப்படக்கூடாது. அதுக்காண்டி நான் இவர் சொல்லியது நம்பியே. யோ, சொல்லிட்டியே, நீ ஏதாவது மாத்தி பேசுனியே, இவ்வளவு அவ்வளவு பேர் நிக்காம எல்லாரும் முன்னாடி வச்சு சொல்லியாச்சு இன்னைக்கு, பாத்துக்கிடும்.
சரி லட்சுமி, கண்டிப்பா.
லட்சுமி, விடு விடு, மனசு மாறினா நம்மளுக்கு நல்லது தானே, இருந்துட்டு போட்டு. என்ன, அங்க திரும்பி நில்லுங்க, அவ கேக் வெட்ட போறா.
ஆ சரிம்மா.
நீ வெட்டு.
மக்களே. அப்பா நல்லா சிரிச்சிட்டு நிக்க சொல்லுங்க. பிள்ளை ஆசைப்படுவல, சிரிங்க.
ஆ, சிரிக்கேம்மா, சிரிக்கேன்.
இப்பதான் சூப்பரா இருக்கு உங்களை பார்க்க. வெட்டுட்டா? வெட்டுமா, எவ்வளவு நேரம்?
4 மணிக்கு துடிச்சிட்டுல வருது.
என்ன பத்தி துடிக்குது?
வாயதான் சொன்னேன்.
துடிக்க ஒரு பாடு போ. சரி, சண்டை போடாதீங்க, நான் வெட்டேன். எல்லாரும் பாட்டு பாடுங்க.
பிறந்த நாள்னா ஹாப்பி பர்த்டேன்னு பாடிட்டு போயிடலாம். இதுக்கு எப்படி பாட?
ஏதாவது பாடுங்க தே. ஏத்தே, ஹாப்பி பர்த்டேன்னு பாடாம ஹாப்பி விஷஸ்னு பாடுவோம்.
ஹாப்பி விஷஸ் பூமாரி, இப்படி பாடுவோமா?
ஆ, அப்படிதான் தே.
ராணியக்கா பாடுங்க.
எனக்கெல்லாம் உங்க இங்கிலீஷ் வாயில நுழையவும் செய்யாது, என்னால பேசவும் தெரியாது. நீங்களே பாடுங்க மக்கா. ஆமா, எனக்கும் தெரியாது.
பாடுங்க பாடுங்க.
Happy wishes Poomari, happy happy wishes Poomari.
Thank you. Cut பண்ணிட்டேன். எம்மா வாங்க. அப்பாக்கு ஃபர்ஸ்ட் குடுமக்கா.
இம்மா என்ன ஒரு பாசம் லட்சு, இவ்வளவு நேரம் மட்டும் யாசன மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் அப்படிதான் பாட்டி.
பரவாயில்ல பரவாயில்ல, இதுக்கு தான் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டா இடையில போக கூடாதுங்குது. அடுத்த நிமிஷமே சேர்ந்து கை கோத்து நிக்காப்ல.
சும்மா இரு சின்ன பொண்ணு. குடுமக்களே, நீ அப்பா கொடு. எங்க போய் வாங்கிக்கிடுங்க.
ஆ சரி வாங்க. ராமக்கா.
வாயில தான் ஊட்டி விடுவேன். இங்க வாங்க.
வந்துட்டேன்.
இந்தாங்க.
என்ன பெரிய பீஸ், இவ்வளவுலாம் நம்மளால சாப்பிட முடியாது. லட்சுமி என்ன சாப்பிடு.
வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க, பிள்ளை தரட்டு. லட்சுமி பாசத்துல தாராவில வாங்கி சாப்பிடு. எங்க பிள்ளை தரக்க தரணும், இவரா தரணும், இவரா மார்க் எடுத்தாரு படிச்சி.
ஏ தாரவெல்லாம் வாங்கிடுங்க.
கொண்டாங்க.
ஆக்கா நீ வாயில ஊட்டி விடியே.
சும்மா இருக்கிறீங்களா? கையில தாங்க போதும். ஏக்க ஊட்டி விடத்துக்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்திருக்கா? முதல் தடவை அண்ணனே சொல்லியாவ, நீங்க மாதிரியே இப்படி தடுக்கிறீங்க. ஆமாக்கா, ஒரு வழி ஆக்காம விட மாட்டீங்களே நீங்க.
என்ன?
நல்லா இருக்குல கேக்கு?
ஆ நல்லா இருக்குமா, ரொம்ப இனிப்பா இருக்கு பாத்துக்க.
எனக்கெல்லாம் பிடிச்சிருக்கலாம் பாத்து இது.
மக்களே அப்படி எல்லாருக்கும் வெட்டி கொடு.
ஆ சரி போ. ராணி என்னங்க எடுத்துக்கிடுங்க.
ஏ பூமாரியோ, நான் தன்னடி வாங்கிட்டு வந்து எனக்கு முதல்ல தா.
எப்படி கேட்காம பாருங்கம்மா, நீங்க தானே ரூபா கொடுத்தது. சும்மா இரு, அவ விளையாட்டு கேப்பா, நீ அப்படி சொல்லாத. இந்தாங்க தாரேன், நான் சும்மா அப்படி வரிசையா கொடுக்கலாம்னு பார்த்தேன்.
நான் தாங்க முதல்ல உட்கார்ந்திருக்கேன், எனக்கு தான்.
ஆ சரி தே.
அப்ப இருந்தே பாக்கிறதுக்கு யாக்கோட்டியா இருக்குது, கொண்டா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
டேஸ்ட் சூப்பரா இருக்கு பாத்துக்க. கூடு, எல்லாருக்கும் கூடு.
நன்றிமா. பிள்ளை எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கா, யாரும் அவளுக்கு வாயில ஊட்டி விடல. அப்ப அம்மையும் கூட மாறி மாறி ஊட்டிக்கிட்டாவளே தவிர பிள்ளைக்கு கொடுக்கணும்னு யாருக்காவது தோணுச்சா? அந்த பிள்ளை தான் படிச்சு மார்க் எடுத்திருக்கு, குடுக்க இல்ல. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏக்கா அப்படி கொடுக்கணுமா? நாங்க பிறந்த நாளுக்கு வர கேக்கெல்லாம் வெட்டினது இல்லக்கா, இதுதான் மஸ்ட் டைம். ஆமா, எங்க அம்மைக்கு தெரியாது தே. சரி சரி மக்கா, நான் தரேன், வாங்கிக்க. என்ன? போதும் தே, சாப்பிடுங்க. ஆட்டு மொள. சந்தியாக்கா இந்தாங்க. Thank you பூமாரி. என்ன? ஐயோ வேண்டாம்க்கா, அது அம்மா தந்தவல்ல, நீங்க சாப்பிடுங்க. லேசா கடி. ஐயோ, இவ ரெண்டு பேரும் கொடுத்து ஸ்கோர் பண்ணி அவள நம்மளும் கொடுக்கணுமா கேக்க? வேண்டாங்க, நம்ம சாப்பிடுவோம். ஆமா, பூமாரி ஒண்ணும் நினைக்க மாட்டா. போதுங்க, சாப்பிடுங்க. வாழ்த்துக்கள். ஆ சரிக்கா. வசந்தி அத்தை இந்தாங்க. ஆ கொண்டாமா. உமாத்த இந்தாங்க. வாழ்த்துக்கள் பூமாரி. இந்தாம்மா.
போதும் தே, நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏ உமா, ஏமாத்து கள்ளி. என்னக்கா, நான் என்ன ஏமாத்துனேன்? வாயில கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நின்னு கொடுத்துட்டு நிக்கா. நீ தானே நம்ம சாப்பிடுவோம்னு சொன்ன. நான் சொன்னா உங்களுக்கு அறிவு எங்க போச்சு? அந்த பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கு, அவ வாயில கொஞ்சமாவது கேக் ஊட்டாண்டாமா? உங்கள மாதிரிலாம் நான் கிடையாதுக்கா. மாதிரி என்னத்துக்கு நீ சொன்ன? நீ சொன்னதோடி நானும் சரி நீயும் ஊட்ட மாட்டேன்னு நினைச்சிட்டு தான் உட்கார்ந்தேன். சரி விடுங்க, எல்லாரும் உங்களை எல்லாரையும் நல்லவியன்னு நினைக்கணும் டி. நான் மட்டும் தான் கெட்டவா? இப்படியே எனக்கு பச்சை குத்திருங்க. எல்லாரும் கேக் வாங்கிட்டு இன்னும் ஒரு பீஸ் மீதி இருக்கு, சாப்பிடுறீங்களா?
அவளும் தான் நமக்கா தீர்ந்துட்டா.
இல்ல இல்ல தே, நான் கட் பண்ணதுல ஒரு பீஸ் மீதி இருக்கு, இன்னும் பாதி கேக் இருக்குது.
அத ஃப்ரிட்ஜ்ல வேற வைக்கணுமே.
உங்க வீட்ல கொண்டு வைக்கிறீங்களா தே?
மாதிரி இங்க யாராவது வந்தா கொடுக்கணும்ல மக்கா. இங்க பக்கத்துல யார் வீட்லயாவது வைப்போம். ஈஸ்வர் வீட்ல கொண்டு வைப்போமா?
ஆமா, அங்கேயே வச்சிருவோம். இந்த ஒரு பீஸ் மட்டும் யாராவது எடுத்துக்கிடுங்க.
உங்க அம்மைக்கு கூட குடுக்கல.
நான் நம்ம வேண்டாம்னு சொன்னேன், இருக்கட்டும். நீ சாப்பிட்டு பூமாரி. நீங்க எல்லாம் ஊட்டி விட்டதுல எனக்கே வயிறு நிறைஞ்சிட்டு. கேக்கு திங்க யாரும் இல்லைன்னா வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அதான் நான் வந்துட்டேன்ல. ஏய் சுபி, பூமாரி, வாழ்த்துக்கள் பூமாரி.